என்னை தாலாட்ட வருவாளோ நெஞ்சில் பூ மஞ்சம் தருவாளோ தங்க தேராட்டம் வருவாளோ இல்லையே மாற்றம் தருவாளோ தத்தளிக்கும் மனமே தத்தை வருவாள முட்டுயீதல் முத்தம் என்று தருவாள கொஞ்சம் பொறுக்கொழு சொல்லி கேட்கிறதே என்னை தாளாட்ட வருவாளோ நெஞ்சில் பூ மஞ்சம் தருவாளோ தங்கத்தேராட்டம் வருவாளோ இல்லையே மாற்றம் தருவாளோ பூவிழி பார்வையில் மின்னல் காட்டினாள் ஆயிரம் ஆசைகள் என்னில் ஊட்டினாள் ஏனோ ஏனோ நெஞ்சை பூட்டினால் இரவும் பகலும் என்னை வாட்டினால் இதயம் அவள் பெயரில் மாற்றினாள் காதல் தீயை வந்து மூட்டினாள் நான் கேட்கும் பதில் இன்று வாராதா நான் தூங்க மடி ஒன்று தாராதா தாகங்கள் தாபங்கள் தீராதா தாளங்கள் ராகங்கள் சேராதா வழியோரம் விழி வைக்கிறே என்னை தாலாட்ட வருவாளோ நெஞ்சில் பூமஞ்சம் தருவாளோ தங்க தேராட்டம் வருவாளோ இல்லையே மாற்றம் தருவாளோ எனது இரவு அவள் கூந்தலில் எனது பகல்கள் அவள் பார்வையில் காலம் எல்லாம் அவள் காதலில் கனவு களையவில்லை கண்களில் இதயம் துடிக்கவில்லையாசையில் வாழ்வும் தாழ்வும் மாவள் வார்த்தையில் இமையாக இருக்கின்றாள் இசையாக துடிக்கின்றாள் நாளைக்கு நான் காண வருவாளோ பாதைக்கு நீரூற்றி போவாளோ என்னை தாலாட்ட வருவாளோ நெஞ்சில் பூமஞ்சம் தருவாளோ தங்க தேராட்டம் வருவாளோ இல்லையே மாற்றம் தருவாளோ எனது இரவு அவள் கூந்தலில் எனது பகல்கள் அவள் பார்வையில் காலம் எல்லாம் அவள் காதலில் கனவு களையவில்லை கண்களில் இதயம் துடிக்கவில்லை ஆசையில் வாழ்வும் தாழ்வும் அவள் வார்த்தையில் கண்ணுக்குள்ளிமையாக இருக்கின்றாள் நெஞ்சுக்குள் இசையாக துடிக்கின்றாள் நாளைக்கு காண வருவாளோ பாதைக்கு நீரூற்றி போவாளோ வழியோறம் விழிவைக்கிறே என்னை தாளாட்ட வருவாளோ நெஞ்சில் பூ மஞ்சம் தருவாளோ தங்க தேராட்டம் வருவாளோ இல்லையே மாற்றம் தருவாளோ தத்தளிக்கும் மனமே தத்தை வருவாளா மொட்டு ஈதல் முத்தம் ஒன்று தருவாளா கொஞ்சம் பொறு கொழு சொலி கேட்கிறதே என்னை ஆட்ட வருவாளோ நெஞ்சில் பூ மஞ்சம் தருவாளோ தங்க வருவாலோ, வருவாளோ ఇల్లే ఏ మాత్రం తరువాలో